மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசம பாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் என்ன செஞ்சிட்டீங்க? விட்டு விட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். இதை எதற்காக நான் சொல்லுகிறேன்னா, தசம பாகத்தை இயேசு கிறிஸ்து மையப்படுத்தி போதிக்கிறார் என்பதற்கு இந்த வசனத்தை சிலர் ஆதாரமாய் காண்பிப்பார்கள். That is totally wrong. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நியாயப்பிரமாண சட்ட நடைமுறை இருந்தது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல பலி முறைமைகள் இருந்தது, விருத்த சேதனம் இருந்தது, எல்லாம் இருந்துச்சு. அப்ப அவங்கள சுட்டி காமிக்கும் போது இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான கட்டளை எல்லாம் நீங்க என்ன செய்றீங்க, அதுலயும் முக்கியமா தசமபாகம் அப்படின்னு வரும் பொழுது சீரகத்திலையும் வெந்தயத்திலையும் கூட என்ன பண்றீங்க, கரெக்டா அளந்து என்ன பண்ணிடுறீங்க, கொடுத்துடுறீங்க. ஆனா ஒரு சிலவற்றை நீங்கள் என்ன செய்வதில்லை, அதை செய்வதில்லை. இது அப்படியே இன்றைய காலகட்டத்தில் கொண்டு வந்தால் எப்படி போதிக்க முடியும் என்று சொன்னால், நீங்க சபைக்கு வந்துடுறீங்க, சபையில சில நடவடிக்கைகளில் பங்கு பெற்று விடுகிறீர்கள், ஏன் சபையில காணிக்கை கூட என்ன செய்து விடுறீங்க, போட்டு விடுகிறீர்கள். ஏன்னா இன்றைய இதுல சட்டத்தின்படியான காணிக்கை அல்ல, அவனவன் கட்டாயமாய் அல்ல, விசனமாய் மன உற்சாகத்தின்படி என்ன செய்ய கடவன், கொடுக்க கடவன். அந்த அடிப்படையில கொடுக்குதலை புதிய ஏற்பாடு போதிக்கிறது. இதுதான் சத்தியம். இப்ப அந்த அடிப்படையில பார்த்தா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நீங்க சபைக்கு வர்றீங்க, காணிக்கை கூட போட்டுறீங்க, எல்லாம் கரெக்டு தான்ப்பா. ஆனால் இங்க முக்கியமான வார்த்தையை கவனிங்களேன். அவர் பயன்படுத்தின அந்த வார்த்தை ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 23வது வசனத்துல பாருங்க, அதனுடைய மையப்பகுதி, வெந்தயம் சீரகத்துல தசம பாகம் செலுத்திட்டு நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய, ஏன் அப்படி சொல்லணும், இம்பார்ட்டன்ட், அதுக்காக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். தசமபாகம் கொடுக்கிறத விசேஷித்தவைகளாக சொல்லாமல் எதை விசேஷித்தவைகளா சொல்றாரு? ஏன்னா ஒருவரால் தசமபாகம் என்கிற கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட இல்லாமல் இருக்கலாம், பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஒருவர் ரோட்ல படுத்திருக்கலாம், சரீரங்கள் அங்கம் ஊனமாய் இருக்கலாம், அவரால் எதுவுமே பண்ண முடியாம இருக்கலாம். ஆனால் அவர் மனதிலே தேவனுக்கு எப்படி இருக்க முடியும், நீதியா இருக்க முடியும். இங்கதான் நாம சபையின் முக்கியத்துவத்தை கொண்டு வருகிறோம். விசேஷித்தவைகள் அதை நாம இன்றைக்கு சபையில முக்கியத்துவப்படுத்துறோமான்னு கேட்கிறேன். Theos Gospel Hall அதை முக்கியத்துவப்படுத்துறோம், மற்ற எதையும் முக்கியத்துவப்படுத்தல, விசேஷித்தவைகளை முக்கியத்துவப்படுத்துறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயம் எதை விசேஷித்தவைகளாய் பார்க்குது தெரியுங்களா? சந்தா காணிக்க, மாத காணிக்க, உண்டியல் காணிக்க, பிறந்த நாள் காணிக்க, இறந்த நாள் காணிக்க, கருமாதி காணிக்க, 40 நாள் காணிக்க, பிடி அரிசி காணிக்கையா, ஐயோ அசனம் பண்டிகை காணிக்கை, ஹார்வெஸ்ட் அதுக்கு என்ன தமிழ்ல? அறுப்பின் பண்டிகை காணிக்கை, பொருத்தனை காணிக்கை, முதற்பலன் காணிக்கையா? சரி, இப்படியெல்லாம் இது எல்லாமே பழைய ஏற்பாட்டில் தானே இருக்கு. எப்ப எல்லாமே உள்ள வந்துச்சுன்னு தெரியலையே. ஆக மொத்தத்துல இன்றைக்கு விசேஷித்தவைகள் என்று சொல்லும் பொழுது எதுதான் வருது? ஆஃபரிங். Offering comes first. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆஃபரிங் லாஸ்ட். ரொம்ப சந்தோஷம் பிரதர், இப்பதான் நெஞ்சில என்ன பண்ணியிருக்கிறீங்க? பாலை வார்த்து இருக்கிறீங்க. நாங்க என்னமோ அதை தான் ஃபர்ஸ்ட் நினைச்சு சபைக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டோம். இந்த எண்ணம் உடையவர்கள் கர்த்தருக்கு பிரியமா இருக்க முடியாது. கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறவங்களை யாருமே ஊக்குவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொடு கொடு கொடுன்னு நச்சரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நச்சரித்து கர்த்தருக்கு நீங்கள் ஒன்றை கொடுப்பதற்கு பேர் என்னவாகாது? கொடுத்தல் ஆகாது. ஆராதனை என்பது மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும். இன்றைய ஆராதனை, ஒருவேளை நான் இப்படி சொல்றேன், எல்லாரும் அலேலியா சொல்லுங்க, அலேலியா சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா, பல் இல்லையா, காலையில சாப்பிடலையா, என்ன இப்படி இருக்கிறீங்க, ஆளெல்லாம் நல்லா புஷ்டியா இருக்கிறீங்க, சத்தமே வரமாட்டேங்குது, கையை தட்டுங்க, காலை தட்டுங்க, குதிங்க, கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறேன், நன்றி சொல். நீங்க சொல்லி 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 வாயே வலிச்சிருச்சு உங்களுக்கு. நிறைய சபைகள் அப்படித்தான் இருக்கு. எவ்வளவு தான் நன்றி சொல்றது, சொல்லியாச்சு, சலிப்பு ஆயிருச்சு. நன்றி சொல்லி என்னவாச்சு? சலிப்பாயிருச்சு. நீங்க மேல இருக்கிறவர் அதை சொல்லலைன்னா கீழே இருக்கிற யாருமே நன்றி சொல்ல மாட்டாங்க. இப்ப ஆண்டவர் போறாரு, தம்பி என்னையா பண்ணிட்டு இருக்கிற, ஆராதனை வீரன் என்று சொல்லுகிற, என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன ஆண்டவரே, எல்லாரையும் நன்றி சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப யாருமே நன்றி சொல்ல விருப்பம் இல்லையா? யாருக்கும் விருப்பம் கிடையாது. அவங்கள கத்த வச்சு அவங்கள அல்லேலியான்னு சொல்ல வைக்கிறேன், நன்றி சொல்ல வைக்கிறேன், ஆமேன்னு சொல்ல வைக்கிறேன், ஆராதனை ஆராதனைன்னு சொல்ல வைக்கிறேன். ஏப்பா கடைசி வரைக்கும் நீ என்ன பண்ண வச்சிருக்கிற? சொல்ல வச்சிருக்கிற. உண்மையாய் அவர்கள் நன்றி சொன்னாங்களா? உண்மையா ஒரே வார்த்தையில நீங்க மனதிற்குள்ளாக சொல்லக்கூடிய அந்த நன்றி அறிதல் தான் தேவனுக்கு உண்மையான ஆராதனையா போய் சேருது. 10 பேர் நன்றி சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லி சொல்ல வைக்கிறது அல்ல. ஒரு குழந்தைய கூட என்ன செய்ய வச்சிடலாம், நன்றி சொல்ல வைக்கலாம், ஆமேன்னு சொல்ல வைக்கலாம், அல்லேலியா சொல்ல வைக்கலாம். ஆனா அதுக்கு என்னன்னே தெரியாது, அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. ஏசப்பான்னு கத்தும். ஏன்னா மேல இருக்கிற என்ன செய்வாரு, கத்த சொல்லியிருப்பாரு, அது ஏசப்பான்னு கத்திக்கிட்டு இருக்கும். நிறைய இன்னைக்கு குழந்தைகள் அந்நிய பாஷையெல்லாம் பேசிட்டு இருக்கு, என்னென்னமோ வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த குழந்தைகளை வெளியில கூட்டு போய் ஏசப்பாவா கேபரி சாக்லேட்டான்னு கேட்டு பாருங்க, யோசிக்க ஆரம்பிச்சிடும். சிலது யோசப்பா தான் முக்கியம், கொஞ்சம் சாக்லேட்டை பெருசாக்கிருங்க பிரதர். குழந்தைகள் எதுக்கு, நாங்களே சாக்லேட்டு பக்கம்தான் வந்துருவோம். அவங்களுக்கு புரியாது. ஆனா புரியாத அவர்களையே சும்மா நம்ம என்ன செய்ய வைக்க முடியும்? நன்றி செலுத்த வைக்க முடியும். That's not a worship. விசேஷித்தவைகள், நம்ம சபை விசேஷித்தவைகளை மையப்படுத்துதா? பணம் அப்படிங்கிற ஒண்ண நாம முக்கியத்துவப்படுத்தல. ஆனா பணம் இல்லாம நம்ம ஊழியம் மற்ற காரியங்களை செயல்படுத்த முடியாதுதான். ஆனால் அதை விசேஷித்த இடத்தில் நம்ம என்ன செய்யல, வைக்கல. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் சொன்னாரு, இதெல்லாம் நீங்க செய்றீங்க, ஆனா விசேஷித்தவைகளாகிய நீதி, இரக்கம், நியாயத்தை, இதை விசுவாசம்லாம் விட்டுட்டீங்களேப்பா.
நான் சொல்லுகிறேன், சபையில திரும்ப திரும்ப நாம போதிக்கக்கூடியவர் என்றால் விசுவாச பிள்ளைகளுடைய விசுவாசத்தையும் ஐக்கியத்தையும் நீதியையும் மட்டும்தான் திரும்ப திரும்ப போதிக்கணும். நாம் அதை போதிக்கிறோம். சில சபைகள் அப்பம் விட்டு ஆராதிக்கிறதற்கு ஒரு தடையை வைத்திருப்பார்கள். நீ சரியா தசமபாகம் மாசம் கொடுக்கலன்னா உன்னால என்ன செய்ய முடியாது, திருவிருந்து எடுக்க முடியாது. That's a rules. ஆனா அவர் தண்ணி அடிச்சுட்டு இருக்கலாம், வீட்டுல பொண்டாட்டி அடிக்கலாம், என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், பொய் சொல்லலாம், ஊரை சுத்திட்டு இருக்கலாம். அதை பத்தி யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. அவர் தசமமாக கொடுக்கலன்னா திருவிருந்தில் பங்கு பெற வேண்டாம் என்று சொல்லுகிறீர்களே, விசேஷித்தவைகளில் அவர் தவறாய் நடந்தால் நீங்க திருவிருந்து ஐக்கியத்துல பங்கு பெறாதீங்கன்னு சொல்ல முடியுதா? சொல்ல முடியாது. நம்ம சபையில அதை நம்ம சொல்லுகிறோம். ஒவ்வொரு ஐக்கியத்திலும் நம்ம என்ன பண்றோம், சொல்றோம். நம்மளுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பாத்திரமாய் இருந்தால் நீங்கள் திருவிருந்தில பங்கு பெறுங்கன்னு சொல்றோம். காணிக்க கரெக்டா கொடுத்தா நீ திருவிருந்தில் அதை பத்தி நம்ம பேசுறது இல்லை. ஏன்னா இதுதான் வித்தியாசம். நம்ம வசனத்தின்படி சபையை கட்ட பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம அப்படி சொன்னா நிறைய காசு நமக்கு வரும். சரியா காணிக்கை போடாத திருவிருந்தில பங்கு போடாத பயந்துகிட்டு நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்க, காணிக்கை போடுவாங்க. அதல்ல நமக்கு முக்கியம். விசேஷித்தவைகளை நாம் மையப்படுத்துகிறோம். அதுக்காக தான் இந்த வசனத்தை நான் சுட்டி காண்பிக்கிறேன்.